உங்க வாழ்க்கையில இருக்கிற தீராத கஷ்டங்கள், மலை மாதிரி குவிஞ்சிருக்கிற கடன்கள், மன நிம்மதியே இல்லாத சூழ்நிலை, இது எல்லாத்தையும் ஒரே ஒரு துஆவை வச்சு சரி பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க லைஃப் மாறப்போகுது. யா அல்லாஹ், இது எப்போதான் முடியும் நு நீங்க அழுதுகிட்டு இருந்தா உங்களுக்கான பதில் இந்த வீடியோல இருக்கு. வெள்ளிக்கிழமை, அதாவது ஜும்மா நாள்ல ஒரு நேரம் இருக்கு, ஒரு மேஜிக்கல் ஹவர். அந்த ஒரு மணி நேரத்துல நீங்க மனசார கேட்கிற எதையுமே அல்லாஹ் ரிஜெக்ட் பண்ணவே மாட்டான். அது ஒரு நூறு சதவீதம் கியாரண்டி. அந்த கோல்டன் டைம் எது? உங்க மொத்த கஷ்டத்தையும் தூக்கி எறிய போற அந்த பவர்ஃபுல்லான துஆ என்ன? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாம. ஃபர்ஸ்ட், ஜும்மா நாள் எவ்வளவு பவர்ஃபுல்லானதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். நாட்களிலேயே இதுதான் பெஸ்ட் நாள். அன்னைக்குதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டாங்க. அன்னைக்குதான் அவங்க சொர்க்கத்துக்குள்ள போனாங்க. இந்த உலகத்தோட கடைசி நாள் கூட ஒரு வெள்ளிக்கிழமைதான் வரும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. இவ்வளவு ஸ்பெஷலான நாள்ல அல்லாஹ் நமக்காக ஒரு புதையலை ஒளிச்சு வச்சிருக்கிறான். அதுதான் துவாக்கள் உடனே ஏற்றுக்கொள்ளப்படும் அந்த ஸ்பெஷல் நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் இருக்கு. அந்த டைம்ல ஒரு முஸ்லிம் தொழுத நிலையில அல்லாஹ் கிட்ட என்ன கேட்டாலும் அல்லாஹ் அதை கொடுத்தே தீருவான். Subhanallah. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய பிராமிஸ். அந்த நேரம் எதுங்கிறதுல ரெண்டு கருத்துக்கள் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. ஒன்னு, இமாம் உரை நிகழ்த்த உட்கார்ந்ததுல இருந்து தொழுகை முடியிற வரைக்கும். இன்னொன்னு, இதுதான் ஆல்டிமேட், அசர் தொழுகைக்குப் பிறகு சூரியன் மறையறதுக்கு முன்னாடி இருக்கிற நேரம், அதாவது மக்ரிப் அதான் முன்னாடி. இந்த நேரம்தான் அந்த கோல்டன் ஹவர்னு நிறைய அறிஞர்கள் அடிச்சு சொல்றாங்க. இந்த நேரத்துல மத்த எல்லா வேலையையும் ஒதுக்கி வச்சுட்டு அல்லாஹ் கிட்ட நம்ம தேவைகளை கேட்கிறதுக்காக கொஞ்ச நேரத்தை ஒதுக்குங்க. பெண்கள் வீடுகள்லையும் ஆண்கள் பள்ளிகள்லையும் இதை செய்யலாம். ஓகே, இப்ப அந்த ஸ்பெஷல் டைம்ல ஓதுறதுக்கான பெஸ்டான துஆ எது? உங்க கவலை, கடன், டென்ஷன் எல்லாத்தையும் காலி பண்றதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிக் கொடுத்த ஒரு அல்டிமேட் துஆவை நாம பார்க்க போறோம். ஒரு நாள் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு நபித்தோழர், தொழுகை இல்லாத நேரத்துல பயங்கர சோகமா மசூதியில உட்கார்ந்திருந்தாரு. இதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், ஏன் அபூ உமாமா இங்க தனியா கவலையா இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர், அல்லாஹ்வின் தூதரே, என்னால தீர்க்க முடியாத கவலையும் தாங்க முடியாத கடனும் தான் காரணம்னு அழுதாரு.
உன் கவலையை தூள் தூளாக்கி உன் கடனை அடைக்கிற ஒரு துஆவை நான் உனக்குச் சொல்லித் தரட்டான்னு கேட்டாங்க. அபூ உமாமா பயங்கர ஆவலா, கண்டிப்பா சொல்லித்தரணும் அல்லாஹ்வின் தூதரே னு சொன்னாங்க. இந்த துஆவை சொல்லிக் கொடுத்தாங்க. இத நீங்களும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது உங்க லைஃப் டைம் வரைக்கும் ஒரு கவசம் மாதிரி உங்களை காப்பாத்தும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம் வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கசலி வல் புக்லி வல் ஜுப்ன் வதலஇ தைன் வகலபத்தி ரிஜாலி. துஆவின் பொருள், இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த துஆவை கத்துக்கிட்ட அபூ உமாமா என்ன சொன்னார் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரியே நான் காலையிலையும் சாயங்காலமும் இதை ஓதிட்டு வந்தேன். அல்லாஹ் என் கவலை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான். என் கடன் எல்லாத்தையும் அடைக்க ஒரு சூப்பரான வழியையும் காட்டிட்டான். Subhanallah, இது என்ன மாதிரியான ஒரு பவர்ஃபுல் துஆ! நண்பர்களே, கஷ்டங்கள் நம்மள வீக் ஆக்குறதுக்கு வரல, நம்மள ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு தான் வருது. நாம யாருகிட்ட கேட்கணுமோ அந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட ஓனர் கிட்ட டைரக்டா கேட்கிற ஒரு சான்ஸை இந்த கஷ்டங்கள் கொடுக்குது. நாம இன்னைக்கு கத்துக்கிட்ட இந்த துஆ சும்மா வார்த்தைகள் கிடையாது. இது ஒரு வெப்பன். உங்க கவலை, கடன், துக்கத்துக்கு எதிரான ஒரு ஸ்பிரிச்சுவல் வெப்பன். இத ஜூமாவோட அந்த கோல்டன் ஹவர்ல முழு நம்பிக்கையோட யூஸ் பண்ணுங்க. உங்க டெய்லி லைஃப்ல ஒரு பகுதியா மாத்திக்கோங்க. கண்டிப்பா அல்லாஹ் உங்க கவலைகளை சந்தோஷமா மாத்துவான். உங்க கடனை அடைக்க அவனே வழிகாட்டுவான். உங்க வாழ்க்கையில நிம்மதியும் வெற்றியும் நிரம்பி வழியும். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துஆவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு முஸ்லிம் பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஹஜ்ஜின் அரஃபா தினத்திலும் தவாஃபின் போதும் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள்.
நோன்பு துறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துஆ அங்கீகரிக்கப்படும். ஆக இந்த சிறப்பான நேரங்களில் மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் ஒரு தேவை ஏற்படும் போதும் அல்லது அல்லாஹ்வை நினைவு கூறும் போதும் இந்த துஆவை ஓதலாம். ஒரு துஆ அங்கீகரிக்கப்பட வெறும் வாய் வார்த்தை மட்டும் போதாது. சில முக்கிய அம்சங்களை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நம் முன்னால் இருக்கிறான் என்ற உணர்வுடன் முழு மன ஒருமையுடன் துஆ கேட்க வேண்டும். வார்த்தைகளின் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஓதுவது அவசியம். நான் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தேகத்துடன் துஆ கேட்பது பலனை தராது. இந்நேரத்தில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையுடன் இந்த துஆவை நாள்தோறும் பிரார்த்திப்போம். இதை மனமுழுக்கச் சொல்லி வந்தால் நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள் மற்றும் கடனின் சுமைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். அல்லாஹ் தனது அருளால் நம் வாழ்வில் வெற்றியை கொடுத்து நலமுடன் வாழ அருள்வானாக. அல்லாஹ் நம் துஆவை ஏற்று நம் வாழ்வை வளமாக்கி நிம்மதியை நமக்குத் தருவானாக. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. துஆவின் பொருள்: இறைவா, வருங்காலத்தைப் பற்றிய கவலையிலிருந்தும் நடந்து முடிந்துவிட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே.